ஜூலை மாதத்தில் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருது. மறுபடியும் பரவலாக நமக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போது. கடலோர மாவட்டங்கள் உட்பட நமக்கு மழை வாய்ப்பும் இனி வரும் நாட்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை தீவிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஜூலை மாத தொடக்கத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரை பதிவாக வாய்ப்பு இருக்கு இரவு நேரங்களில். இப்போ கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகிட்டே இருக்கு. மழை ரொம்ப குறைவாக தான் இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, குமரி மாவட்டத்தில் மட்டும் மழை பதிவாகிட்டு மற்ற மாவட்டங்களில் சரியாவே மழை வர்றதில்லை அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லியிருந்தீங்க. எப்போதாங்க அந்த மழை பொழிவை நாங்கள் பார்க்க போகிறோம், இதுக்கப்புறம் நமக்கு மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பத்தோட நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. தொடர்ந்து மாவட்டத்தின் பேரை கமெண்ட்ல நிறைய பேர் வந்து போட்டிருந்தீங்க. ஏன்னா நமக்கு மழை இல்லாததுனால கடந்த சில நாட்களாக உங்களுக்கு நம்ம கமெண்ட்ஸ்ல ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா பல பகுதிகள் வறண்ட வானிலையும் வானம் மேகமூட்டமும் பகல்ல வெயில் மட்டுமே இருந்துச்சு. ஆனால் இன்றையிலிருந்து படிப்படியாக நமக்கு இரவு நேரங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிரும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு பரவலாக நாளுக்கு நாள் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது சில இடத்துல, மாவட்டம் முழுவதும் தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நமக்கு இப்போ தென்மேற்கு பருவமழைங்கிறது மேற்கு தொடர்ச்சியில தான் ரொம்ப தீவிரமாக இருக்கே தவிர மற்ற மாவட்டங்கள்ல இன்னும் தீவிரமடைய தொடங்கலை. ஆனாலும் விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவுங்கிறது நாளுக்கு நாள் பகுதியாக பதிவானாலும் ஒவ்வொரு நாளும் பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்த நாட்கள்ல நமக்கு மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிக்குள்ள இந்த ஏழு நாட்களுக்குள்ள கடலோர மாவட்டங்களில் பரவலாக பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்ய ஆரம்பிக்கும். நேற்றைக்கே நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், டெல்டா மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல பரவலாக மழை பதிவாகியிருக்கு. குறிப்பாக இனி வரும் நாட்களிலும் தஞ்சை, திருவாரூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகுதியாக மழை பொழிவு ஆங்காங்கே பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஒரு மாவட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமா இருக்கும், சில பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். ஒரே மாவட்டத்துல ஒரே பகுதிகளில் மழை பொழிவுங்கிறது அதிகமாக இருக்கும், இன்னொரு பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். ஆகவே நம்ம இந்த சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், இந்த கடலோர மாவட்டங்கள் முழுவதும் வானிலை பொறுத்தவரை பகுதியான மழை பொழிவாகவே இனி வரும் நாட்களில் பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தொடர் கனமழை உண்டு. என்னதான் நமக்கு மற்ற மாவட்டங்களில் பகுதியான மழையா இருந்தாலும் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் கனமழை குறைய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போ நீலகிரி மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, கனமழை பெய்த காரணமாக பல இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து காணப்பட்டு வருது.
இது ஏதோ தற்செயலா பெய்யக்கூடிய மழை கிடையாது. இதெல்லாம் நம்ம முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவு. ரொம்ப நாளா சொல்லிட்டே இருந்தோம், இப்படி போல ஒரு வெள்ளப்பெருக்கு வரப்போகுது, உஷாரா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, மேற்கு தொடர்ச்சியில கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல நாட்களாக அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல திற்பரப்பு அணை, பேச்சிப்பாறை போன்ற அந்த அணை பகுதிகள்லாம் நீர்வரத்து அதிகரிச்சிருக்கு, வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல நீங்க அணை பகுதிகள், அருவிகள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வரத்து வந்து அதிகரிச்சிருக்கு. அதே போல தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் கடந்த நாட்களை பார்க்கிலும் இப்போ நமக்கு அதிகப்படியான நீர்வரத்தும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. பல இடங்கள்ல தொடர்ந்து மழையும் அவ்வப்போது பதிவாகிட்டு இருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் இடைவிடாத மழைங்க. கோயம்புத்தூர்ல நகர பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழையா இருந்தாலும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் இடைவிடாத மழையை நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போறோம். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த மூன்று இடத்துலையும் மழை விடவே விடாது. கண்டிப்பாக மழை தொடர்ந்து வரும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளுக்கும் மழை விட போறது கிடையாது. ஆகவே இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக மழை கிடைக்கும். காவேரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக தொடர்ந்து நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் இனி வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும். கர்நாடகாவில் பல அணைகள் நிரம்பி வரப்போகுது. ஏன்னா இப்போவே நமக்கு அங்கே கர்நாடகாவில் அதி கனமழைங்கிறது பெய்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலான மழை பொழிவு கர்நாடகாவில் நாளுக்கு நாள் நமக்கு ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. கடலோர பகுதிகளில் காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் பெய்யக்கூடிய இந்த மழையின் காரணமாக மேட்டூருக்கு நீர் வரத்தும் கண்டிப்பாக அதிகரிக்க தான் போகுது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, இங்கெல்லாம் நமக்கு நல்ல மழை தாங்க வந்துகிட்டு இருக்கு. தமிழக கடலோர டெல்டா மற்றும் இந்த பகுதிகளெல்லாம் ஏன் மழையே எங்களுக்கு சரியா வரலை? ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில நல்ல மழை வந்துகிட்டு இருக்கு, ஆனா எங்களுக்கு மட்டும் வெயில் தான் வருகிறது தவிர மழை பெரிதாக வரது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஜூலை முதல் வாரங்கள் பொறுத்தவரை மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. இரவு நேரங்களில் மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அதாவது பகல் வரைக்கும் வெயில் காணப்படும், மாலையில கருமேகங்கள் சூழ்ந்து இரவு நேரங்களில் மழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க நம்பிக்கையோட எதிர்பார்க்கலாம். இந்த ஜூலை முதல் வாரத்தில் பரவலாக கணிசமாக நமக்கு மழை பொழிவும் அதிகரிக்கும். ஆனால் மிக கனமழை எதிர்பார்க்க முடியாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில மிக கனமழை வரும், அதி கனமழை வரும்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்குலாம் மழை கிடையாது. பெரும்பாலும் ஒரு லேசானது முதல் மிதமான மழை, ஒரு ஒரு சென்டிமீட்டர்லேருந்து நான்கு ஐந்து சென்டிமீட்டர் வரை அதிகபட்சமாக எதிர்பார்க்க முடியும். அது எல்லாமே ஒரு மிதமான மழை தான். ஏன்னா கனமழைன்னு சொன்னாலே ஒரு ஆறு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டருக்கு மேலே போகும்போது தான் அது கனமழை அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக பெய்யும். ஒரு மூன்று சென்டிமீட்டர்லேருந்து ஏழு சென்டிமீட்டருக்குள்ளாக பரவலாக மழை பகுதியாக அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. விட்டு விட்டு சில இடங்கள்ல மழை பெய்யும், சில இடங்கள்ல மழை இருக்காது. அதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். இப்போ உதாரணமாக தஞ்சாவூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் சில இடத்துல மழை பெய்யும், சில இடத்துல மழை கிடைச்சிருக்காது.
அதே போல தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும். அதற்காக பெய்யாத பகுதிகளுக்கு மழை அப்படியே விட்டுடும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எந்தெந்த பகுதிகளில் மழை குறைவாக இருக்கு, பெய்யாமல் இருக்கோ, நிச்சயமாக இந்த ஒரு வாரத்துக்குள்ள நிறைய இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க தொடங்கிரும். எந்த நேரத்துல மழை வருங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இரவு நேரங்கள்ல அதிகம் எதிர்பாருங்க. மாலை நான்கு மணி வரை மழையினுடைய தீவிரம் எதிர்பார்க்க முடியாது. அதுக்கப்புறமா தான் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்பும் அதிகரிக்க தொடங்கும் தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு. தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழையும் இருக்கு, சில இடங்கள்ல மிதமான மழையும் இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல மிதமான மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. தூத்துக்குடி மாவட்டங்கள் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில நேரங்களில் சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் இருக்கும். பகுதியான மழை பொழிவே தென் மாவட்டங்களிலும் பார்க்கப்படுது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் குறிப்பிட்டு சில பகுதிகளை தவிர மற்ற இடங்கள்ல மிதமான மழை தான். இப்போ கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறு நம்ம சொல்றோம்னா அந்த இடத்துல மட்டும்தான் கோயம்புத்தூர்ல கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமான மழையா இருக்கும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் குந்தா, அவலாஞ்சில கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். கோத்தகிரி மற்றும் குன்னூர்ல மிதமானது முதல் கனமழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. அப்போ ஒரு மாவட்டத்துல நமக்கு விட்டு விட்டு மழை பகுதியாக இருக்கும். தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலும் ஒரு மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். அதிலும் நீங்க இரவு நேரம் மழை பொழிவு எதிர்பாருங்க தென் மாவட்டங்களிலும். வட தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் தான் நமக்கு மழை வரும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மழை வாய்ப்பு அதிகரிக்கும். மழையே இனிமேல் நமக்கு வராது போல அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. ஏற்கனவே நமக்கு ஈரோடு மாவட்டங்கள் நம்ம பார்த்து கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். சேலம், நாமக்கல், கரூரில் பகலில் என்னதான் வெயில் வந்தாலும் இரவு நேரம் மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும் இனி வரும் நாட்களில். அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு மழை பொழிவு இருக்கும். நமக்கு வந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் மிக கனமழையோ அதி கனமழையோ பெய்ய வாய்ப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு குறைந்தது மிதமான மழையாவது அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகிட்டு போகும். உள் மாவட்டங்களில் மிக கனமழை தீவிரமாகும் போது உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க.